இன்றைய திருப்பலி வாசகங்கள் பாஸ்கா என் கிழமை வியாழன் முதல் வாசகம் வாழ்வுக்கு ஊற்றானவரை நீங்கள் கொன்றுவிட்டீர்கள் ஆனால் கடவுள் இறந்த அவரை உயிரோடு எழுப்பினார் திருத்துதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம் மூன்றாம் அதிகாரம் பதினொன்று முதல் இருபத்தி ஆறு வரை உள்ள இறை வார்த்தைகள் கால் ஊனமுற்றிருந்தவர் நலமடைந்த பின் பேதுருவையும் யோவானையும் விடாமல் பற்றிக் கொண்டிருக்க எல்லா மக்களும் திகிலுற்று சாலமோன் மண்டபம் என்னும் இடத்திற்கு ஒரு சேர ஓடி வந்தனர் பேதுரு இதைக் கண்டு மக்களை பார்த்து கூறியது எரிசலே மக்களே நீங்கள் ஏன் இதைப் பார்த்து வியப்படைகிறீர்கள் நாங்கள் எங்கள் சொந்த வல்லமையாலோ இதை இவரை நடக்க செய்துவிட்டது போல் ஏன் எங்களையே உற்று பார்க்கிறீர்கள் ஆப்ரகாம் ஈசாக்கு யாக்கோபு என்னும் நம் மூதாதையரின் கடவுள் தம் ஊழியர் இயேசுவை பெருமைப்படுத்தினார் ஆனால் நீங்கள் அவரை புறக்கணித்து பிலாத்திடம் ஒப்புவித்து விட்டீர்கள் நான் அவருக்கு விடுதலை தீர்ப்பு அளிக்க முயன்ற போதும் நீங்கள் அவரை மறுதலித்தீர்கள் நீங்கள் தூய்மையும் நேர்மையுமானவரை மறுதலித்து கொலையாளியை விடுதலை செய்யுமாறு வேண்டிக்கொண்டீர்கள் கொண்டீர்கள் வாழ்வுக்கு ஊற்றானவரை நீங்கள் கொன்று விட்டீர்கள் ஆனால் கடவுள் இறந்த அவரை உயிரோடு எழுப்பினார் இதற்கு நாங்கள் சாட்சிகள் இதோ உங்கள் கண்முன் நிற்கிற இவர் உங்களுக்கு தெரிந்தவர் இயேசுவின் பெயரே இவருக்கு வலுவூட்டியது அவர் பெயர் மீது கொண்டிருந்த நம்பிக்கையால்தான் இது நடந்தது இந்த நம்பிக்கையே உங்கள் அனைவர் முன்பாகவும் இவருக்கு முழுமையான உடல் நலனை கொடுத்துள்ளது அன்பர்களே நீங்களும் உங்கள் தலைவர்களும் அறியாமையினாலேயே இப்படி செய்துவிட்டீர்கள் என எனக்கு தெரியும் ஆனால் கடவுள் தம் மெசியா துன்புற வேண்டும் என்று இறைவாக்கினர் அனைவர் வாயிலாகவும் முன்னறிவித்ததை இவ்வாறு நிறைவேற்றினார் எனவே உங்கள் பாவங்கள் போக்கப்படும் பொருட்டு மனம் மாறி அவரிடம் திரும்புங்கள் அப்பொழுது ஆண்டவர் புத்துயிர் அளிக்கும் காலத்தை அருளி உங்களுக்காக ஏற்படுத்திய மெசியாவாகிய இயேசுவை அனுப்புவார் விண்ணேற்றம் அடைந்த இயேசு யாவும் சீர்படுத்தப்படும் காலம் வரை விண்ணுலகில் இருக்க வேண்டும் பழங்கால தூய இறைவாக்கினர் வாயிலாக கடவுள் கூறியிருந்தார் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்கள் சகோதரரிடமிருந்து என்னை போல் தோன்ற செய்வார் அவர் உங்களுக்கு கூறும் எல்லாவற்றிற்கும் நீங்கள் செவி சாயுங்கள் அந்த இறைவாக்கினருக்கு செவி சாய்த்து கீழ்படியாத எவரும் மக்களின் இன்று அடியோடு அழிக்கப்படுவர் என்று கூறியுள்ளார் சாமுவேல் தொடங்கி அனைவரும் இந்த பற்றி அறிவித்து வந்தனர் அந்த உரிமையாக்கிக் கொள்பவர் நீங்கள் கடவுள் ஆப்ரகாமிடம் உன் மரபினர் வழியாக மண்ணின் மக்களினங்கள் அனைத்தும் ஆசி பெறும் என்று கூறி உடன்படிக்கை செய்தார் கடவுள் உங்கள் மூதாதையரோடு செய்த அந்த உடன்படிக்கையையும் உரிமையாக்கிக் கொள்பவர்கள் நீங்களே ஆகையால் நீங்கள் அனைவரும் உங்கள் தீய செயல்களை விட்டு விலகி ஆசி பெற்று கொள்வதற்காகவே கடவுள் தம் ஊழியரை தோன்ற செய்து முதன் முதல் உங்களிடம் அனுப்பினார் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி பதிலுரை பாடல் பல்லவி ஆண்டவரே உமது பெயர் உலகெங்கும் விளங்குகின்றது ஆண்டவரே உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையாய் விளங்குகின்றது ஆண்டவரே எங்கள் தலைவரே உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையாய் விளங்குகின்றது மனிதரை நீர் நினைவில் கொள்வதற்கு அவர்கள் யார் மனித பிறவிகளை நீர் ஒரு பொருட்டாக எண்ணுவதற்கு அவர்கள் எம்மாத்திரம் உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையாய் விளங்குகின்றது ஆண்டவரே உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையாய் விளங்குகின்றது ஆயினும் அவர்களுக்கு கடவுளாகிய உமக்கு மேன்மையையும் அவர்களுக்கு முடியாக சூட்டியுள்ளீர் உமது கை படைத்தவற்றை அவர்கள் ஆளும்படி செய்துள்ளீர் எல்லாவற்றையும் அவர்கள் பாதங்களுக்கு கீழ்படுத்தியுள்ளீர் பல்லவி ஆண்டவரே உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையாய் விளங்குகின்றது ஆண்டவரே உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையாய் விளங்குகின்றது ஆடு மாடுகள் எல்லா வகையான காட்டு விலங்குகள் வானத்துப் பறவைகள் கடல் மீன்கள் ஆள் கடலில் நீந்தி செல்லும் உயிரினங்கள் அனைத்தையும் அவர்களுக்கு கீழ்படுத்தி உள்ளீர் பல்லவி ஆண்டவரே உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையாய் விளங்குகின்றது ஆண்டவரே உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையாய் விளங்குகின்றது நற்செய்தி வாசகம் மெசியா துன்புற்று இரண்டு மூன்றாம் நாள் உயிர்த்தள வேண்டும் என்று எழுதியுள்ளது எழுதிய வாசகம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி எட்டு வரை உள்ள இறை வார்த்தைகள் அக்காலத்தில் சீடர்கள் வழியில் நிகழ்ந்தவற்றையும் அப்பத்தை பிட்டு கொடுக்கும்போது அவரை கண்டுணர்ந்து கொண்டதையும் அங்கு இருந்தவர்களுக்கு எடுத்துரைத்தார்கள் சீடர்கள் இவ்வாறு பேசிக்கொண்டிருந்தபோது போது அவர்கள் நடுவில் நின்று உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று அவர்களை வாழ்த்தினார் அவர்கள் திகிலுற்று அச்சம் நிறைந்தவர்களாய் ஓர் ஆவியை காண்பதாய் நினைத்தார்கள் அதற்கு அவர் நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள் ஏன் இவ்வாறு உங்கள் உள்ளத்தில் ஐயம் கொள்கிறீர்கள் என் கைகளையும் என் கால்களையும் பாருங்கள் நானேதான் என்னை தொட்டு பாருங்கள் எனக்கு எலும்பும் சதையும் இருப்பதை காண்கிறீர்களே இவை ஆவிக்கு கிடையாதே என்று அவர்களிடம் கூறினார் இப்படி சொல்லி தம் கைகளையும் கால்களையும் அவர்களுக்கு காண்பித்தார் அவர்களோ மகிழ்ச்சி மேலிட்டு நம்ப முடியாதவர்களாய் வியப்புக்கு உள்ளாகி இருந்தார்கள் அப்போது அவர் அவர்களிடம் உண்பதற்கு இங்கே உங்களிடம் ஏதேனும் உண்டா என்று கேட்டார் அவர்கள் வேக வைத்த மீன் துண்டு ஒன்றை அவரிடம் கொடுத்தார்கள் அதை அவர் எடுத்து அவர்கள் முன் அமர்ந்து உண்டார் பின்பு அவர் அவர்களை பார்த்து மோசேயின் சட்டத்திலும் இறைவாக்கினர் நூல்களிலும் திருப்பாடல்களிலும் என்னை பற்றி எழுதப்பட்டுள்ள அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று நான் உங்களோடு உங்களுக்கு சொல்லி இருந்தேனே என்றார் அப்போது மறை நூலை புரிந்து கொள்ளுமாறு அவர்களுடைய மனக்கண்களை திறந்தார் அவர் அவர்களிடம் மெசியா துன்புற்று இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தழ வேண்டும் என்றும் பாவ மன்னிப்பு பெற மனம் மாறுங்கள் என எரிசலேம் தொடங்கி அனைத்து நாடுகளிலும் அவருடைய பெயரால் பறைசாற்றப்பட வேண்டும் என்றும் எழுதியுள்ளது இவற்றுக்கு நீங்கள் சாட்சிகள் என்றார் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி